ஐயா திருப்பதி மலையில் அமர்ந்த திருமால் வெங்கடேசனே, எங்க திருப்பதி மலை வாசனி, ஐயம்மாயனாய அவதரித்த திருமால் வெங்கடேசன், எங்க திருப்பதி மலை வாசனி. திருப்பதி மலையில் வாழ திருமால் வெங்கடேசனே, ஐயா திருப்பதி மலை வாசனே. ராதா ருக்மணியை மணந்த திருமால் வெங்கடேசனே, ராதா ருக்மணியை மணந்த திருமால் வெங்கடேசனே, எங்க திருப்பதி மலை வாசனே, ஐயம்மாயனாய அவதரித்த திருமால் வெங்கடேசன், எங்க திருப்பதி மலை வாசனே.
ஆனா எனக்கு பின்னாலே முன்னால கொடுக்காம போயிட்டான். குத்துந்தா நான் கூட ஒரு ஆட்டம் ஆடி இருப்பேன்.
என்ன ஆடி இருப்ப?
நீலாம்பரி
ஏய் என்னடா எல்லாரும் ஆடி இருக்கிறாங்க?
கோய்ப்பு
அந்த தேவடியை வந்து ஆய வச்சுட்டுப்பா எல்லாரையும்.
தப்பு இல்லை பின்ன நம்ம எவ்வளோ தமாசாக்கிறோமா?
ஏய் ஏண்டா பாத்தியா என்னடா ஒரு அண்ணி அழைத்திருக்கிறாங்களே, அண்ணி சென்று பார்க்கணும் சொல்லிட்டு ஒரு பயங்கதா?
ஒண்ணுமே தெரியலையா? ஆ இல்ல
ஆ ஒரு பயம் கீழே பாரு.
வளர்த்த தேவையா கரெக்டா இருந்தா அந்த தேவையா ஏன் கரெக்டா இருக்காது?
யாரு தேவடியா? யாரா தேவடியா? யார் தேவடியான்றா?
யார் தேவடியா
ஆ அது என் திருட்டு என் சக்கரத்துல நெஞ்சிருந்து குஞ்சு வரையும் மயிர் மச்ச போடணாவோ.
அவளுக்கு இருக்குதா?
ம் என்ன தெரியுதா? டேய் இதெல்லாம் இருக்கட்டும்டா.
ஆ
ஒன்னு என் என் கொரிய கேட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
நம்ம குறைய தூக்கிட்டு கோர்ட்டுக்கு போனோம்னா நம்மளை பாப்பாரு இல்லை, உன்னை உட்கார வச்சு கேப்பாரு இல்லைம்மா.
கோர்ட்டுக்கு போவாத. அப்புறம் ஏய் அந்த என் திருட்டு என் சக்கரத்தி ஒரு நாளைக்கு மூணு வேளை சோத்துன்றாடா.
ஆ
மூணு வேளை சோறு எந்த வீட்டுல தகுமாமா?
தப்பா இல்லையா?
ஒரு நாளுக்கு மூணு வேளை சோறு.
குடும்பம் எங்க முன்னேறும்?
ஆ சொல்லு.
மூணு வே மூணு வேலை தின்னா குடும்பம் எங்க முன்னேறும்?
அதே மாதிரி தான் என் வீடு குட்டி சோறு கூட நாசனமா போயினுக்குது.
ஏம்மா அவ மூணு வேலை தின்னு குடும்பத்தை அழிக்கிறா.
ஒரு நாளைக்கு காலையில மதியம் நைட்டு.
தப்பு இல்லை. அப்ப நீமா
டேய் அம்மா சிக்கனை தெரிஞ்ச பொண்ணு, சிக்கனமா இருக்கிற பொண்ணு, குடும்பத்து பொண்ணு.
என்னவா? ஆமா
நான் ஒரு நாளைக்கு ஆறே வேளை தான் சாப்பிடுவேன். எவ்வளவு துரும்ப அழிச்சு போய்க்கிறேன் பாரு.
திரும்ப ஏம்மா அவ மூணு வேலை,
மூணு வேளை சோத்துறாங்க தேவடியா.
நீ அதே வேலை.
ஆறே வேலை, ஆறே வேலைடா.
நீதான்
மூணு வேலை வரட்டும். எனக்கு என் திருட்டு என் சக்காலத்தை என் நார மட்டை கேட்கிற மாதிரி கேட்கிறேன் பாரு. எவனா தூங்கி இருந்தீங்க இப்ப மூஞ்சில் தண்ணி ஊத்து பாரு. இப்போ
மூஞ்சில ஊத்து.
டேய் கோபாலு
சொல்லுமா.
வந்துட்டாங்களா?
ஆ இங்க நக்கறாங்க,
இருக்கிறாங்கடா.
நிக்கிறாங்க.
ஏண்டா டேய், அந்த தேவகிக்கு வயிற்றில் பிறந்த திருமால் வெங்கடேசனே, தேவகிக்கு வயிற்றில் பிறந்த திருமால் வெங்கடேசனே, திருப்பதி மலை வாசனே, மாயனாய் அவதரித்தாய் திருமால் வெங்கடேசன், எங்க திருமால் அவதரித்தாய் திருமால் வெங்கடேசன், திருமால் வெங்கடேசனே, மாயனாய் அவதரித்தாய் திருமால் வெங்கடேசன், திருப்பதி மலை வாசன், மாயனாய் அவதரித்தாய் திருமால் வெங்கடேசன், திருப்பதி மலை வாசன்.
ஓய்
எங்கடா அவன்? டேய், எங்கடா போய் உன் தாலி அறக்கிற பாவி?
சொல்லுமா.
எங்க தாண்டா போவேன்? அவ உக்காந்துங்கிறாங்களா ஆயா?
ஓ ரெண்டு பேரும் காரணம் பாத்தியா? இல்ல இல்ல போக மாட்டோம், வதிப்பாங்க எங்களை இந்த ஊர்ல.
ஏன் காலைல ஓதப்பட்டு போறது கன்ஃபார்ம்.
தைரியம் இருந்தா ஆறு மணிக்கு வர சொல்லு.
ஆ
தைரியம் இருந்தா ஆறு மணிக்கு வர சொல்லு.
ஆ அண்ணி வந்துட்டாங்களா?
அஞ்சு மணிக்கு இப்படி பூந்து ஓடிடுறாங்க. அதை வைக்கிறாங்க.
அண்ணி முகம் எப்படி இருக்குது?
ஐயோ பழுவுண்டு போலக்குது.
என்ன பலம் கொண்டு
ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கல பாத்தீங்க.
அவங்க பலம் கொண்டு நீ ஓம குச்சி
நான் கொத்தனா வேண்டிட்டா
யாருக்கு ஏதாச்சும் ஓடு நாயே. அண்ணே
ஏமா விட்டுறியம்மா?
எப்பா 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 போச்சா, என் சாம போச்சா.
எங்கடா எங்க எங்க எங்க
எப்பா யாராவது லைட் எடுத்துங்க லைட்டா.
இந்த கம்முன்னு ரமேஷ் போட்டாங்க டேய்.
எப்பா போக்கஸ் அவருப்பா,
அண்ணி எப்படி இருக்கிறீங்க? அண்ணி அண்ணி நல்லா இருக்கிறீங்களா?
போக்கஸ் அவர் கொஞ்சம்
நல்லா இருக்க செல்லம்.
எப்படி இருக்கிறீங்க அண்ணி?
ஐயோ என் குழந்தை போற, ஐயோ என் தங்கம்,
எங்க அண்ணி பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுது?
அப்படி வாய் மாட்டு போகிறது
ஏன் என்ன என்ன தெரியுமா?
ஃபுல்லா பார்த்தேன்.
என் செல்லம் நல்லா இருக்க தங்கம்.
அண்ணி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஐயோ நல்லா இருக்கு
அண்ணி மலரை பறித்தேன் மனநாள் கொடுத்தேன் அண்ணி உன் பாத மலர் இந்த நதியால் போற்றுவேன்.
என் குழந்தை, என் குழந்தை.
மலரை பறித்தேன் மலரால் அண்ணி மலரை பறித்தேன் மலரால் கொடுத்தேன் அண்ணி உன் பாத மலர் இந்த நதியால் போற்றுவேன்.
மலரை பறித்தேன் மலரால் தொடுத்தேன் ஆயிரம் மலர்களை தூவினேன் வாழவே. ஆயிரம் மலர்களை தூவினேன் வாழவே. ஆயிரம் மலர்களை தூவினேன் வாழவே. ஆயிரம் மலர்களை தூவினேன் பனி மலரை பறித்தேன் மலரால் தொடுத்து அங்கே உன் பாத மலர் நான் மலரால் போட்டு. அண்ணி, உங்கள் பாதாரம் இந்த கமலங்களுக்கு உனது நாத்தியாக வழங்கக்கூடிய இந்த நல்ல தங்க அநேக பொண்ணு அண்ணி.
நாத்தி. ஏய் கமலங்களுக்கு அப்படியா நாத்தி?
ஆமா அண்ணி.
என் பாதமலர் தம் படிந்து என் பாதமலர் தான் படிந்து எனத்தியானே எனத்தியானே
நீ கொலகால வாழ்ந்திருப்பாய் நாத்தியாரே நாத்தியாரே.
ஏமா,
உன் நடிப்பை நான் மெச்சினேன். உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட்.
என்ன கிஃப்ட்?
ஆமா, சின்ன கிஃப்ட் திறந்து பார்.
ஏய், thank you so much.
உனக்கு பிடிச்ச பொருள், உனக்கு பிடிச்ச பொருள், பிடிச்ச பொருள்.
ஆ என்னது என்னது?
சாகரமா
ஏய் வா இப்படி.
மொட்டை மொட்டமா மொட்டை வந்தா பொட்டை எடுமா.
ஆ
உனக்கு வேணுமா?
நானே எத்தனை போ, நாளைக்கு எத்தனை போகலாம்.
அண்ணே நாத்தி, இந்த அண்ணியோட பார்த்த பணிந்தபடியா நீ என்று சிறப்போடு வாழ்ந்திருப்பாய்.
வணக்கம். ஆமா, அப்படியா? யார் எடுத்த காரணம்?
ஆமா செல்லம். என்ன காரணம் எதுக்காக தெரியல, அண்ணா இட்டிருக்கின்றார்.
அண்ணனா?
ஆமா, உங்க தான்.
ஏன் அண்ணனா? உண்மையா?
ஆமாடி தங்கம்.
சத்தியமா?
ம்
பிராமிஸா? காட் பிராமிஸா?
எல்லாம் ஒண்ணுதாடியா. ஐயோ,
அண்ணி உங்ககிட்ட போய் சொல்லுமண்ணா.
சொல்ல மாட்டீங்க.
ம் அண்ணா அழைத்திருக்கின்றார்.
அண்ணனை பார்க்கணுமா?
ஆமா.
இந்த பையா எங்க அண்ணனை பார்க்கணுமாண்டா?
ஆமா,
நான் வரேன்.
ஏய் ஐயோ கடவுளே,
என்னம்மா ஆச்சு?
சுண்ணி சூப்பரா இருக்கிறாவோ.
இது அதான் விடு,
ஆ ஏண்டா என்ன காரணம் எதுக்கா தெரியல, அண்ணன் அழைத்திருக்கலாம் சின்ன அண்ணனை சென்று பாருன்னு சொன்னேன்.
எவ்வளோ பாசமா இருக்கிறார்.
அவன் அந்த பொண்ணாடி பாத்தியா?
ஒன்னும் உனக்கு கிளாஸ் நிறைய இருக்கணும்.
அப்படியா? அவன் நந்தா நடா? என்ன நடா?
ஏண்டா அவன் அந்த பொண்ணாடிய பாத்தியா?
என்ன நடா அது? என்ன நடமா?
அப்படியே இந்த திருத்தணி பைபாஸ் ஓரத்துல நடப்பாங்க பாரு, தேவடியா நட, தேவடி அழகோ, அந்த தேவடி அழகத்தான் அந்த மாதிரி நட வரும்.
ஆ ஆ ஏம்மா அப்போ நீ நடக்கிறது நடந்த காட்டு.
ஏய் அம்மா பத்தினி பொண்ணு, நான் பத்தினியா இருக்கிற பொண்ணு, நான் எப்படி நடக்க போறேன் நிறைய மட்டும் பாரு.
ஆ ஆ கத்து கொண்டு பார்த்து.
ஆ
ஆ ஐயோ குலகாலமா கொண்டு போச்சா?
நமக்கு
நீ சொன்ன கரெக்டுமா? அவன் நந்த பாரு. அது சாரி,
ஏய் கை குத்தனை என் கையை டச் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
நீ சொன்ன கரெக்டுமா? அவன் நடந்தது பைபாஸ் மேல நிப்பாங்க பாரு, தேவையாங்க அந்த நட.
தேவடியா தேவடியா தேவடியா
அவன் தேவைய நட.
தேவடியா நட.
நீ நடந்த பார், சூப்பர் நடமா.
ஆ என்ன நட?
அவன் நடந்தது பைபாஸ் நிப்ப மேல நிப்பாங்க, அங்க நிப்பாங்க அந்த நட.
பைபாஸ் என்ன? பைபாஸ் என்ன?
நீ
ஏய் இரு வரேன், உனக்கு என்ன தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஐயோ ஆ
சிரிக்கவே இல்லையா?
நான் நிறுத்து போதா வந்துட்டேன்.
அவங்க ஆம்பளை நூறு வலிப்பாங்க ஒண்ணு இப்போ.
ஐ என்னதா ஆம்பளை பின்னால வர சொல்றேன் நான்.
அவங்க ஆம்பளை நூறு வலிப்பாங்க ஒண்ணு. ஏமா நீ நடந்து எப்படி தெரியுமா?
எப்படிடா?
தைலந்தோப்பு, வேலந்தோப்பு, ஆறு, ஏரி, குளம், அங்க சுத்தாங்க பத்தே அந்த நட நடக்கிறியா? ஏக்கா உன்னை பத்தி சொல்ல சம்சாரிக்கா நீ.